நம்ம ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜ் ஆப்போசிட் தாங்க. நீங்கள் பார்க்குறதாங்க இந்த college engineering college, Karuppur engineering college Bangalore highway மேலேயே இருக்கும். இதுக்கு ஆப்போசிட் அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு ரோடு போகுங்க. கரெக்டாக இதிலிருந்து ஒரு ஐநூறு ஆறுநூறு மீட்டர் தாங்க வரும் இப்போ நம்ம பார்க்குற சைட்டுங்க. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். நாலாயிரத்தி எட்நூறு சதுரடி இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. கரெக்டாக ஹைவே, பெங்களூர் ஹைவேலேருந்து கரெக்டாக கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போசிட்டு கட் பண்ணி உள்ளே வந்தால் ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தாங்க வரும். ரொம்ப ரொம்ப பக்கங்க இந்த இடம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து அவ்வளோ சூப்பரான இடங்க. உங்களுக்கு நல்ல ஒரு கமர்ஷியல் ஆகட்டும், இல்லை தனி ஒரு நல்ல அழகான ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னா கூட இந்த லேஅவுட் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப டிமாண்டுங்க. இடம் கிடைக்கிறது ரொம்ப டிமாண்ட். ஏன்னா சிட்டி நியர்பை இருக்கிறதுனால எல்லாம் பெரிய பெரிய வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட்டு பிளாட் நியர்பை வந்தாச்சுங்க. ரோடு எல்லாம் பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோடுங்க. சூப்பராக ரெண்டு பக்கமும் உங்களுக்கு முப்பது அடி ரோடுங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். நல்ல முப்பது அடி ரோடுங்க, தாராளமான ரோடு. நீளம் அகலம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அறுபதுக்கு எண்பதுங்க. நம்ம பார்க்குற இந்த வீட்டை ஒட்டினாப்பில் இருக்கிற இதே இடம் தாங்க. நாலாயிரத்தி எட்நூறு சதுரடிங்க. இந்த ஃபென்சிங் போட்டிருக்கிறது இது இந்த வீட்டை ஒட்டினாப்பில் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பக்கத்து ரோடுங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்கு பக்கத்து ரோடு. வடக்கு பக்கம் வந்து அறுபது அடியும், மேற்கு பக்கத்து மாதிரி எண்பது அடியும் நமக்கு ரோடு பேசி கிடைக்குதுங்க. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சதுரடியின் விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க ஒரு சதுரடியின் விலை. நம்ம ஏன்னா கார்னர் பீஸுன்றதுனால கண்டிப்பாக இது இமீடியட்டாக சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிறந்த முறையில் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். இல்லை இது போன்ற இடங்கள் உங்களுக்கு சேலம் ஏற்காட்டில் இருக்குது, விற்று தரணும், இல்லை உங்களுக்கு தேவைப்படுது வாங்கணுன்னாலும் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம்.